அன்பின் சகோதர சகோதரிகளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று எம்மில் எத்தனையோ பேர் எமது தாய் தந்தையரின் மகிமை கண்ணியம் தெரியாமல் அவர்களை ஒதுக்கி வெறுத்து வாழ்கின்றோம். அற்பமான பொருளுக்காகவும் பட்டம் பதவிகளுக்காக இந்த உலகத்திலே நாம் அவர்களை மதிப்பற்றவர்களாக ஆக்கி வைத்திருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, அவர்களை கொலை செய்வதற்கு கூட நாங்கள் தயங்குவதில்லை. ஒரு தாய் தந்தையர் உயிருடன் இருக்கும்போது அவர்களுடைய அருமைகள் பெருமைகள் தெரிவதில்லை. ஒரு தாய் தந்தையர் மரணித்தால் மாத்திரமே அவர்களுடைய அன்பும் பாசமும் எங்களுக்கு தெரிகின்றது. அப்படியான ஒரு விடயத்தை சித்தரிக்கின்ற இந்த சிறியதொரு துணுக்கை பார்க்கலாம். அன்பு உறவுகளே, வாருங்கள். ஒரு தாய் தனது வயிற்றிலே தனது குழந்தையை சுமந்து கொண்டிருக்கின்றாள். இப்போது சில மாதங்கள் கடக்கின்றது. பிரசவத்திற்காக வைத்தியசாலைக்கு தாயை அழைத்துச் செல்கின்றார்கள். குழந்தையின் நிலைமை மிக மோசமாக இருப்பதால் வைத்தியர் கூறுகின்றார், ஒன்று தாயை காப்பாற்ற முடியும் அல்லது குழந்தையை காப்பாற்ற முடியும் என்பதாக. எந்த விதமான தாமதமும் இன்றி அந்த தாய் உடனே கூறுகின்றாள், எனது குழந்தையை மட்டும் காப்பாற்றுங்கள், எனது உயிர் பிரிந்தாலும் பரவாயில்லை என்பதாக அங்கே அந்த தாய் கூறுகின்றாள். இறைவனின் அருளால் தாயும் குழந்தையும் காப்பாற்றப்படுகின்றார்கள். இப்போது காலங்கள் கழிந்து செல்கின்றது. குழந்தையும் வளர்கிறது. குழந்தையை வளர்ப்பதற்கு அந்த தாய் படும் பாடு சொல்லில் அடங்காது. இப்போது பிள்ளை பாடசாலைக்கு செல்கின்றது. படிப்பதற்கு வசதி இல்லாததால் வீடு வீடாக தெரு தெருவாகச் சென்று கூலி தொழில் செய்கின்றாள் அந்த தாய். இப்போது மகன் படித்து ஒரு உயர்ந்த அடைவை அடைகின்றார். பல்கலைக்கழகத்தில் மகனுக்காக நிகழ்வொன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அந்த நிகழ்வின் மகன் பேசுகின்றார். அப்போது அவர் பேசிய வார்த்தைகள், நான் இந்த அடைவை அடைவதற்காக பெரும் முயற்சிகளும் பல தியாகங்களும் செய்திருக்கின்றேன். பேசி முடிக்கின்றார். பேசி முடித்ததும் அந்த சபையிலே இருந்த ஒருவர் கேட்கின்றார், மாணவனே, நீ தாய் தகப்பன் இல்லாமல் வளர்ந்த பிள்ளையா என்பதாக. மாணவன் கூறுகின்றார், எனக்கு தாய் தகப்பன் இருக்கின்றார்கள்தான், ஆனால் அவர்களால் எந்தவித உதவியும் எனக்கு இருக்கவில்லை என்பதாக கூறுகின்றார். இப்போது மகனின் இந்த கதையை தாய் கேள்விப்படுகின்றார். தாய் கூறுகின்றார், எனது பிள்ளை என்னை புகழவில்லை என்று எனக்கு எவ்விதமான கவலையுமே இல்லை. அவர் என்னை ஞாபகம் செய்ய வேண்டும் என்று எனக்கு ஆசையும் இல்லை. ஆனால் அவர் மகிழ்வாக இருக்க வேண்டும். எனக்கு பெட்டி படுக்கைக்காக ஒரு சிறிய இடம் தந்தால் போதும் என்பதாக அந்த தாய் தனது ஆசையை கூறுகின்றார். இப்போது சிறிது காலம் கழிகிறது. அந்த மகனின் மனைவி தனது கணவனிடம் கூறுகிறார், உமது தாயை எங்காவது விட்டுவிட்டு வாருங்கள், அவரால் மிகவும் கஷ்டமாக இருக்கின்றது, மிகவும் அழுக்காகவும் இருக்கிறார் என்பதாக கூறுகின்றார். மகனும் யோசிக்கின்றார், மனைவி கூறுவதும் சரிதான். எனது நண்பர்கள் வீட்டிற்கு வருவதானாலும் அவர்களுக்கு சங்கடமாகத்தான் இருக்கும். இப்போது மகன் காட்டு பிரதேசத்தில் உள்ள ஒரு முதியோர் இல்லத்திற்கு தாயை அழைத்துச் செல்கின்றார், தன் முதுகின் மேலே சுமந்து. செல்லும் வழியில் அந்த தாய் தனது மகனின் முதுகில் அமர்ந்து கொண்டு அருகிலே இருக்கின்ற மரத்திலிருந்து இலைகளை பறித்து கீழே போட்டுக்கொண்டு வருகின்றார். இவற்றையெல்லாம் கவனித்து வந்த மகன் மனதின் உள்ளே நினைக்கின்றார், பாருங்கள், இந்த தாய்க்கு இப்போது கூட புத்தி வரவில்லையே, சிறிது குழந்தை போன்று இலைகளை பறித்து விளையாடி வருகிறார் என்பதாக தனக்குள் யோசித்துக் கொள்கின்றார். அப்போது முதியோர் இல்லத்தை அடைந்ததும் மகன் கேட்கின்றார், நீங்கள் வரும் வழியில் இலைகளை பறித்து போட்டு கொண்டு வந்தீரே, என்ன காரணம் என்பதாக தாயிடம் கேட்கின்றார். தாய் கூறுகிறார், எனது அன்பு மகனே, நான் உன்னை எனது கண் குறைவாக எப்போதுமே கண்டதில்லை. சிறிது வயதில் உன்னை பாடசாலைக்கு அனுப்பிவிட்டு உன்னை பிரிந்து இருக்க எனது மனம் தாங்கவில்லை. அதனால் அடிக்கடி உன்னை வந்து எட்டி பார்ப்பேன். நீ வகுப்பறையில் ஜன்னல் ஓரமாக அமர்ந்திருப்பாய். நீ சிறு வயதில் மழையில் நனைவாய். ஆனால் ஒருபோதும் உனக்கு ஏசியதில்லை. அன்பு மகனே, மாறாக நான் மழைக்குத்தான் ஏசுவேன். இந்த மழை என் பிள்ளை விளையாடுகின்ற போதுதான் பெய்ய வேண்டுமா என்பதாக. இப்படி உன்னோடு அவ்வளவு பாசமாக வளர்த்தேன், இருந்தேன். மகனே, இப்போது நான் அதே பாசத்தோடு தான் அந்த இலைகளை பறித்து போட்டு வந்திருக்கின்றேன். நீ வீடு திரும்பும் போது வழி தவறி விடக்கூடாது என்பதற்காக வழி தவறாமல் வீடு போய் சேரு மகனே என்பதாக அந்த தாய் கூறுகின்றார். உடனே மகன் பார்க்கின்றார். அந்த தாயின் நெற்றியை பிடித்து கொஞ்சுகின்றார். மகனின் கண்களில் இருந்து கண்ணீர் வழிகிறது. தாயை மாறி மாறி முத்தமிடுகின்றார். கட்டி அணைத்து தாயை மீண்டும் வீட்டுக்கு அழைத்துச் செல்கின்றார். அன்பின் சகோதரர்களே, இதிலிருந்து எங்களுக்கு விளங்குவது என்ன? இந்த உலகத்திலே தாயை விட தந்தையை விட ஒரு பாசமான உறவு எந்த உறவுமே இல்லை. அதனாலேதான் இறைவன் தன் திருமறையில் இப்படி கூறுகின்றான், பெற்றோருக்கு நன்மை செய்யுமாறு மனிதனுக்கு நாம் அறிவுறுத்தினோம். அவனை அவன் தாய் சிரமத்துடனேயே சுமந்தாள், சிரமத்துடனேயே பெற்றெடுத்தாள். அவனை வயிற்றில் சுமப்பதற்கும் பால்குடி மறக்க வைப்பதற்கும் 30 மாதங்கள் பிடிக்கின்றன. அல் குர்ஆன் 46:15.